அனைவருக்கும் வணக்கம் ஜோதிடர் சுபாஷ் ராயப்பான் பேசுகிறேன் இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காண்போம் சிம்ம ராசியில் சுக்கர பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது இடம் ஜூலை மாதம் முப்பத்தி தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு சிம்ம ராசியில் புதனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சலம் செய்யப் போகிறார் சனிச்செவ்வாய் இரண்டு கிரக பார்வை புதன் சுக்கரன் மேல் விழா போகிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கரன் பெயர்ச்சின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதியில் காணலாம் நம்முடைய டி செவன் ஜீரோ யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற ஆள் பட்ட அழுத்திங்க நன்றி விருச்சிக ராசிக்கு ஏழு பனிரெண்டாம் வீட்டின் அதிபதி சுக்கரன் கலத்திர விரையாதிபதி கோச்சாரத்திலே சுக்கர பகவான் வந்து ஆறு பத்தாம் வீட்டிலே சஞ்சரம் செய்யும்போது பெரும்பாலும் வந்து அந்த ராசிக்காரர்களுக்கு மதிப்பு குறையும் பணம் பொருளாதார நிலை கொஞ்சம் குறையும் அசர குரு சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரர்கள் ஆண்களுக்கு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியவர் சுகபோக வாழ்க்கைக்காரர்கள் சினிமா நடிப்பு பொழுதுபோக்கு ஆடம்பரம் ஆடல் பாடல் சந்தோஷ காரகன் வந்து சுக்கரன் வண்டி வாகனம் சொகுசு வீடு காதல் காமம் கவர்ச்சி வசீகரமான தோற்றம் எதிர்பாலின வசியம் சொகுசான வாழ்க்கைக்கு காரகன் வந்து சுக்கர விருச்சிக ராசிக்கு ஏழாம் எட்டின் அதிபதி சுக்கரனாக இருக்கும்போது சுக்கரனுடைய வீட்டில் செவ்வாய் அமர்ந்து செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை சுக்கரன் மேல் விழுகிறது இது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய பிரியம் அதிகரிக்கும் காதல் மலரும் காதலர்கள் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் பார்வையில் சுக்கரன் வரும்போது பெரும்பாலும் பெற்றோர்கள் சமதத்துடன் திருமணம் செய்து கொள்வது விருச்சிக ராசி என்பது நல்லது எதிர் வரக்கூடிய ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் காதலர்கள் வந்து பெற்றோர்கள் சம்மதத்தில் திருமணம் செய்து கொள்வது நல்லது இல்லைனா வந்து உங்களால் வந்து உங்கள் பெற்றோருக்கு உடன் பிறந்தவர்களுக்கு அசிங்க அகுமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்தாவது வீட்டிலே சுக்கரான் போதன் கூட்டணி சேர்ந்து சனி செவ்வாய் இரண்டு கிரக பார்வையில் போது பெரும்பாலும் வந்து ராசி அன்பர்கள் வேலை தொழில் வருமானம் இல்லை வேலை தேறிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அதாவது பத்தாவது வீட்டிலே விரையாதிபதி அதிபதியை செய்யும்போது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு ரெண்டு நாள் லீவு போடுற மாதிரி இருக்கும் சுற்றுலா போகிற மாதிரி இருக்கும் அல்லது கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும் ரெண்டு நாள் மூணு நாள் லீவு போடுவீங்க வேலையில் வந்து உங்களுக்கு வந்து கவனம் இப்போ வந்து இருக்காது சொகுசாக வந்து மனைவி பிள்ளைகளுடன் சுற்றுலா போயிட்டுருலாம் வெளியில் போய்ட்டுடலாம் சொந்தக்காரர்கள் வீட்டுக்கு போய்ட்டுடலாம் அப்படின்னு வந்து வேலையில் வந்து பெரும்பாலும் கவனம் குறையும் இரண்டு வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் வந்து தலைவலியாக இருக்கும் இரண்டு தொழில் பார்த்து கொண்டிருப்பவர்கள் விரையாதிபதி பத்தாதி வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது அந்த தொழிலில் வந்து ஒரு தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை அடுத்த இருபத்தி ஆறு நாட்கள் காட்டும் சுக்கர வந்து பத்தாவது வீட்டிலேயே புதனுடன் கூட்டணி சேர்ந்து செஞ்சடம் செய்யும்போது விவசாயிகளுக்கு பெரும்பாலும் நன்மை ஆடு மாடு கால்நடை கோழி வளர்ச்சி அடையும் பால் மகசூல் கூடும் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல் வந்து அதிகரிக்கும் பூ மகசூல் கொஞ்சம் கூடுதலாக வரும் அதே மாதிரி பத்தாவது வீட்டில் புதன் சுக்கரடன் கூட்டணி போது சினிமாவுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் நடிகர்களாகவோ பாடலாசிரியர்களாகவோ நீங்கள் வந்து சினிமாவுக்கு யாராவது முயற்சி செய்தால் முயற்சி செய்யலாம் சினிமா வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு புதன் சுக்கரான் கூட்டணி சேர்ந்திருக்கும்போது உங்கள் வாழ்க்கை துணை வழி லாபம் உண்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடையணும் வாழ்க்கையில் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கூடா நட்பு தவிர்ப்பது நல்லது நண்பர்களுடன் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா உங்கள் வாழ்க்கை கேடாய் முடியும் இதை வந்து விருச்சிராச என்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் செவ்வாய் பார்வையில் சுக்கரன் அமர்ந்தால் எதிர் நட்பு ஏற்படும் ஆணாக இருந்தால் பெண்களும் பெண்ணாக இருந்தால் ஆண்களும் இது வந்து நட்பு வந்து நல்ல விதத்தில் போனால் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது அதே வந்து தவறான வழியில் கெட்ட பழக்கங்களாக மாறினா உங்கள் குடும்பத்திற்கு கேடு விளைவைக்கும் அவர்களுடைய அசிங்கியகமான கெட்ட பெயர் வரக்கூடிய நிலை விருச்சிக ராசி என்பலுக்கு ஏற்படுத்திவிடும் கொஞ்சம் கவனம் அஷ்டமாதிபதி தனித்து அமர்ந்து செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார் சுக்கரான் கூட்டணி சேரும்போது நோய் நொடி தொந்தரவுகள் குறையும் பெரும்பாலும் வந்து விருச்சிக ராசி எதிர் வரக்கூடிய ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் நோய் நொடி தொந்தரவுகள் குறையும் அதே மாதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேது சட்ட சிக்கல் சட்ட சிக்கலில் உள்ளவர்களுக்கு பெரும்பாலும் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தம்பி தங்கை உடன்பிறந்ததான் நீங்கள் வந்து கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும் நீங்கள் வந்து முயற்சி செய்யணும் அப்படி தான் இருந்துச்சு நேற்று அப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு விருச்சிக ராசி என்பர்கள் முயற்சி செய்யாத விடாதீங்க முயற்சி எடுங்க உங்களுக்கு வெற்றி உண்டு நான்காவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சராம் செய்யும்போது பெரும்பாலும் வந்து உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஒன்று போனால் ஒன்று பல்வழி போனால் கை கால் மூட்டு எலும்பு வலி கை கால் மூட்டு எலும்புவலி குறைஞ்சுன்னா உடலில் ஏதாவது நோய் இப்படி வந்து ஒன்று போனால் ஒன்று சனி பகவான் வந்து கொடுப்பார் அப்படி வந்து உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் நிலபல சொத்துக்களில் ஏதாவது விரயம் ஏதாவது சட்ட சிக்கல் இந்த மாதிரி கொண்டு வந்து விடுவார் இந்த வருடம் விற்பாதி பங்குனி மாதம் பதினைந்து வரை உங்களுக்கு வந்து அருதாஷ்டமச்சினை நிலவும் போது பெரும்பாலும் ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ளுங்கள் நீங்கள் வந்து யாரிடமோ எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது நல்லது விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே ராகு சஞ்சலம் செய்கிறார் கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே ராகு வரும்போது பூர்வீக சொத்துக்களை பற்றியும் உங்கள் பிள்ளைகளை பற்றியும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு குலதெய்வ வழிபாட்டில் தடை ஏற்படும் பெரும்பாலும் வந்து குலதெய்வ வழிபாடு செய்யுங்க கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே ராகு வரும்போது குலதெய்வ வழிபாடு தடை ஏற்படுத்துவார் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க விருச்சிகராசிக்கு ஏழாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி களத்தரஸ்தானத்திலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும்போது வீடு கொடுத்த சுக்கரன் பத்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும்போது பெரும்பாலும் வந்து திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் முதல் தாரமாக இருந்தாலும் சரி இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புண்டு முயற்சி செய்யுங்க அதே மாதிரி திருமணம் செய்து ஒரு வருட காலமாக இல்லாதவர்களுக்கு குரிச்செவ்வாய் கூட்டணி குறிச்செவ்வாய் கூட்டணி செவ்வாய் பார்வை சுக்கரன் புதன் மேல் இருக்கும்போது திருமணம் செய்து ஓரிரு காலமாக புத்திர பாக்கிய இல்லாதவர்களுக்கு முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ பாக்கியம் உண்டு விருச்சிகராசி என்புக்கு ஐம்பது நல்ல படம் ஐம்பது பர்சன்ட்டு நீங்கள் செய்கின்ற வேலை வேலையில் வந்து கவனமாக இருக்கணும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும் அந்த வேலையை நீங்கள் வந்து தக்க வைத்து கொள்ள வேண்டும் வருமானம் குறைவாக இருக்குது அல்லது வேற இடத்துக்கு போகிறேன் நீங்கள் வந்து எதிர்வாதம் செய்யும்போது வேலை இல்லாமல் தான் விருச்சிகராசி என்பர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிலை ஏற்படும் அதனால் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்தில் எதிர்வாதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள் நண்பர்களிடம் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் தள்ளியே இருப்பது நல்லது கூடா நட்பு கேடாய் முடியக்கூடிய வாய்ப்புண்டு விருச்சிக ராசி என்பர்கள் எதிலும் கொஞ்சம் நிதானமாக கவனமாக செல்லுங்கள் சுக்கரான் பெயர்ச்சி பலன் விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஜாம் ஜாம்னு ஒரு சுகபோக வாழ்க்கையும் கொடுக்க போகிறது மனதுக்கு இதமான மகிழ்ச்சியும் கொடுக்கப் போகிறது நீங்கள் வந்து கொஞ்சம் தடம் பரவும் போது பெயர் கெட்டு அவமானப்படக்கூடிய நிலையம் விருச்சிக ராசி என்புளுக்கு வந்துவிடும் அசிங்க அகுமானம் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நம்முடைய டி செவஞ்சிரஸ் ஸ்டுடியோ யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுக்கின்ற ஆள்பட நடத்திங்க உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் வழிகாட்ட பணம் உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள் நன்றி வணக்கம்